ஏன் இந்த அவலன்னா, இங்கே இயக்குனர்கள் வந்து ரெண்டு பிரிவாக இருக்கிறாங்க சார். ஒரு பக்கம் வந்து தாதா இயக்குனர்கள், இன்னொரு பக்கம் வந்து சாதி இயக்குனர்கள். சார் ஃபீல்ட் அவுட்டுன்னு சொல்லுங்கள், எக்ஸ்பைரி கிஸ்பைரின்னு ஏன் பேசிட்டு இருக்கீங்க நீங்கள்?
ம்.
ஃபீல்ட் அவுட் ஆனவர் தான். நீங்கள் என்ன வந்து இந்தியன் 2 ஒரு 5 வருஷமாக எடுப்பீங்க ஒரு படத்தை, ஃபீல்ட் அவுட்டுன்னு சொல்லுங்கள் சார், ஸ்ட்ரைட்டாக சொல்லுங்கள் சார்.
இப்போ
ஃபீல்ட் அவுட் ஆகிட்டு தமிழில் அவருக்கு வாய்ப்பு இல்லாமல் ஆந்திராவில் கூப்பிட்டு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், பளிச்சுன்னு சொல்லணும். எனக்கு இந்த வழ வழ குழ குழன்னா எனக்கு பிடிக்காது. இப்போ இன்றைக்கி தமிழ்நாட்டில் மெனக்கட்டு இந்த படம் ஃபுல்லாக வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு யார் காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க? சங்கர் தான் காரணம். இன்றைக்கி விடாமுயற்சி வந்து பார்த்தீங்கன்னா பேக் அடிச்சிட்டாங்க, குட் பேட் அக்லியும் பேக் அடிச்சிட்டாங்க, தியேட்டர்லாம் காலியாக இருக்குது.
ஆ. ம்.
சங்கருக்கு எப்போவுமே வந்து யாருமே கண்டஸ்டன்ட் இருக்கக்கூடாது கூட.
ம்.
விடாமுயற்சி படம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மோசம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 2 மாதமாக பேசிட்டு இருக்கிறானுங்க. அந்த படத்தை வந்து கடுமையான விமர்சனம் வைக்கிறானுங்க.
ஆ.
அதெல்லாம் முடிஞ்சு இன்றைக்கி வந்து விடாமுயற்சி வராமல் இருக்கிறதுக்கு காரணமே கேட்டால் கேம் சேஞ்சர் தான்.
ம்.
அந்த கேம் சேஞ்சரை வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு விளம்பரம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறானுங்க சார்.
ம்.
வலைபேச்சில் பாருங்கள், கேம் சேஞ்சருடைய அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கா இல்லையா? நீங்கள் சொல்கிறது தெரியும். சுஜாதா, பாலகுமாரன் இவங்கெல்லாம் ஒரு என்ன சொல்ற, அவருக்கு பின்னாடி இருந்தவங்க சார்.
ம். ம்.
அவங்க தான் முதுகெலும்பே. சங்கருக்கு முதுகெலும்பு இருக்கா? அப்படி முதுகெலும்பு இருந்தால் அதுக்கு பேர் என்ன தெரியுமா? வணக்கம் சார்.
வணக்கம் சார். இப்போ வந்து பங்குச்சந்தை மாதிரி tamil சினிமாவும் ஏற்ற இறக்கமாக போயிட்டுருக்கு.
ம்
அதுவும் கடந்த வருடத்தை பார்த்தீங்கன்னா tamil சினிமாவுக்கு எந்த வருஷமும் இல்லாத ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை.
ம் ம்
கிட்டத்தட்ட 243 படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
ம்
வெறும் 18 படத்துக்கு தான் ஹிட் ஆயிருக்கு.
ம்
tamil சினிமாவுக்கு ஏன் இந்த அவல நிலை?
ஏன் இந்த அவலன்னா, என் பார்வையில் நான் சொல்கிறேன், இங்கே இயக்குனர்கள் வந்து ரெண்டு பிரிவாக இருக்கிறாங்க சார். ஒரு பக்கம் வந்து தாதா இயக்குனர்கள், இன்னொரு பக்கம் வந்து சாதி இயக்குனர்கள். இல்லை சாதிய இயக்குனர்கள் சொல்லலாம்னு வச்சுங்களேன். சாதி சொன்னால் அதுக்கு ஒரு சாதி சண்டை வந்துடும். சாதிய இயக்குனர்கள், இன்னொரு பக்கம் தாதா இயக்குனர்கள்ன்ற அந்த இதில் வந்து இருக்கிறாங்க. அதனால் கூட பல படங்கள் வந்து தோல்வி அடைஞ்சதுக்கு காரணமாக இருக்கலான்றது என்னுடைய பார்வை.
அது யார் சார் அந்த தாதா இயக்குனர்கள்? ஜாதி இயக்குனர்கள்னு சொல்லும்போது நமக்கு ஓரளவு தெரிஞ்சிருது.
தாதா
இந்த
தாதா இயக்குனர்னா உங்களுக்கு தெரியல சார். இப்போ நீங்கள் எடுத்துங்களேன், இங்கே வந்து ஒரு இயக்குனர் இயக்கி அந்த தயாரிப்பாளர் வந்து செத்து போயிட்டாருன்னு வச்சுங்களேன், அப்போ அவங்க வந்து தாதா இயக்குனர்கள். இல்லை உயிரெல்லாம் போகல, கோமா ஸ்டேஜில் இருக்கிறாருன்னா அவங்க வந்து சாதி இயக்குனர்கள். அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த தயாரிப்பாளரை பொறுத்து இருக்குது. தயாரிப்பாளர் ஃபுல்லாகவே போயிட்டாங்க, ஒரு சிவலோக பதவின்னு சொல்லுவாங்கள்ல, அதை அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்க வந்து தாதா இயக்குனர்கள். கோமா ஸ்டேஜில் இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து சாதி இயக்குனர்கள். இப்படி தான் ரெண்டு பிரிவாக நீங்கள் பார்த்துக்கணும். இந்த லிஸ்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்துடுவாங்க. யாரெல்லாம் வருவாங்கன்னு கேட்டிங்கன்னா, பாலா, அமீர், அந்த பாலுமகேந்திரா வகைராக்கள் இருக்காங்கல்ல, அவங்களாம் வந்துடும். ஆனால் ஹிட் படம்லாம் கொடுத்துருப்பாங்க, அது வேறு விஷயம். ஒரு சில படம் வந்து ஹிட் படம் கொடுத்துருப்பாங்க.
ஒரு காலத்தில்
ஆனால் அந்த ஹிட் படம் கொடுத்தாலும் கூட பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் வந்து சிவலோக பதவி அடைஞ்சிருவார். ஸோ அந்த மாதிரி வந்து அவங்க வகைராக்கள் பாலா, மிஸ்கின், பாலா, அதுக்கப்புறம் வந்து அமீர், சேரன், தங்கர் பச்சான், இந்த மாதிரி இருக்காங்க இல்லையா.
இப்போ சங்கர்,
ஆனால் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இவங்களாம் பெரிய சிறந்த இயக்குனர்கள். ஆனால் அவங்க ஃபீல்ட் அவுட் ஆகியிருப்பாங்க. ஏன் நம்ம எடுத்துக்க முடியும்? அடுத்து அவங்க படம் எடுத்தாங்கன்னா 100% ஓடுன்ற அந்த உத்தரவாதம்லாம் கிடையாது. அப்போது இவங்க தான் இந்த மாதிரியான வகைராக்கள். நான் வந்து உதாரணத்துக்கு தான் நான் சொல்லியிருக்கிறேன், இன்னும் கூட சேர்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ இவங்கெல்லாம் அவங்க கேட்டால் தயாரிப்பாளர் வந்து ஒரேடியாக போயிடுவார்.
இப்போ சங்கர், செல்வராகவன்,
அவங்களும் நீங்கள் எடுத்துக்கலாம் சார். அவங்களும் இந்த லிஸ்ட் நான் தான் சொல்கிறேன்ல, இதில் பாரபட்சம்லாம் கிடையாது
சார். அவங்களால பாதிக்கப்பட்டவங்க யார் சார்?
சார். பாதிக்கப்பட்டவங்கன்னா நீங்கள் யாரெல்லாம் தயாரிப்பாளர்னு நீங்கள் எடுத்துங்க சார். இப்போ எக்ஸாம்பிள் நம்ம சொல்ல முடியும், 1-2 பேரும் சொல்ல முடியும்.
ம் ம்
அவர் அன்பழகன்லாம் வந்து உங்களுக்கு தெரியும், பொலிட்டிக்கலாக வந்து பவர்ஃபுல்லாக இருந்தவர். இன்றைக்கி வந்து ஒரு அமைச்சராக இருந்திருக்கணும். அந்த அளவுக்கு வந்து பொலிட்டிக்கல் பவர்ஃபுல்லாக இருந்தவங்க. அவங்களாம் வந்துட்டுனா வந்து ஆதி பகவான் சொல்லிட்டு ஒரு படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ரஷ்யாவுக்கு போயிட்டு படம் முடிஞ்சதோ இல்லையோ, படம் வந்து அவுட்டு. ஆனால் வந்து ஹீரோ வந்து இன்றைக்கும் பேசப்படக்கூடிய ஹீரோவாக தான் இருக்கிறார். அமீர் வந்து பார்த்திங்கன்னா வந்து பெரிய இயக்குனர், அது அப்படி தான் இருக்கிறார். ஆனால் தயாரிப்பாளர் என்ன ஆனாருன்னு பார்த்துங்க. இப்படி தான் இது உதாரணத்தை தான் நான் சொல்கிறேன். ஒன்று கடகநாயகி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உடனே போனாலும் கொஞ்சம் லேட்டாக வந்து உயிர் போயிடும், லாஸ் ஆகி.
இப்போ நீங்கள் சொல்கிற தகவல் வந்து ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்குது.
அதிர்ச்சிகரம் இல்லை சார், இது ஃபேக்ட் தான் சார்.
இல்லை இல்லை சார், இல்லை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே அமீர் வந்து பருத்தி வீரனோட பஞ்சாயத்து எவ்வளோ பெரிய பஞ்சாயத்து ஆச்சுன்னு நம்ம தெரியும்.
நீங்கள் ஆமாம், இன்னும் அந்த பஞ்சாயத்து முடிஞ்சிச்சா என்ன?
இல்லை அது போயிட்டு இருக்குன்னு தெரியும்.
ஏன் இப்படின்னா ஞானவல்ராஜா நல்லா இருக்கிறாருன்னு சொல்கிறீங்களா? ஆ
ஆனால் இப்போ திடீர்னு ஆதிபகவன் பஞ்சாயத்துன்னு ஒன்று பேசுறீங்களா, அது வெளிப்படையாக எங்கேயும் தெரியலையே.
சார், ஆதிபகவன் நான் தான் சொல்கிறேன்ல சார், ஒரு உதாரணத்துக்கு தான் இதை சொல்கிறேன்.
ம் அப்புறம் இடையில வேற அவர் வந்து
நீங்கள் சொல்லுங்கள், ஆதிபகவன் படம் வந்து படம் ஓடிச்சா சொல்லுங்கள்.
இல்லை ஆதிபகவன்.
ஒரே ஒரு படம் அந்த பருத்தி வீரனை வச்சுட்டு நீங்கள் வந்து அமீர் அமீர் தொங்கிட்டு வரீங்க, இதுதான் உண்மை.
ம்
அமீர் இன்னைக்கு வந்து சமூகத்தில் பிரபலமானவர், அமீர் வந்து சிறந்த இயக்குனர், இப்படி தான் பேசிகிட்டு இருக்கீங்க. ஆனால் படங்கள் வந்து அடுத்தடுத்த படங்கள் எல்லாமே வந்து ஃப்ளாப் தானே.
ம்
அப்போ அந்த தயாரிப்பாளர் என்ன ஆகும்? அமீர் தயாரித்த படங்கள் எடுத்துங்க சார், ஒரு 6 7 எடுத்துங்க சார், அதில் நீங்கள் பருத்தி வீரன் வந்து எடுங்க, சிறந்த படம் தான்.
ம்
ஆனால் தயாரிப்பாளர் என்னாரு சொல்லுவாங்க தெரியுங்களா, வந்து ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷன் காலின்வாங்கல்ல, அப்படி தானே இருக்குது.
ம்
இவங்க சமூகத்தில் நீங்கள் பிரபலமானவராக இருக்கிறாங்க, சிறந்த இயக்குனர், பிரபலமானவர் எல்லாம் இருக்கிறாங்க.
ஆனால் அவர் சொந்தக்காரனோட சேர்ந்து.
ஆனால் பேசுகிறதெல்லாம் தத்துவங்கள், விழா மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா மைக்கை பிடிச்சா ஏகப்பட்ட தத்துவங்கள் எல்லாம் ரைட்டு.
ம்
ஆனால் தயாரிப்பாளர் என்ன நான் இது மாதிரி நிறைய சொல்ல முடியும். தயாரிப்பாளர்களை தண்டக்குடியாக்கி அவனை வந்து அப்படியே டேக் ஆஃப் பண்ணி அப்படியே வந்து பரலோகம் அனுப்புகிறவங்க தான் எல்லாம்.
ம்.
நான் சிவலோகம்னு சொன்னேன்ல, இப்போ போட்டுங்க பரலோகம்னு போட்டுங்க.
இப்போ பாலாவும் அதே மாதிரி தானே சார். இப்போ வணங்கான்னு ஒரு மிகப்பெரிய படத்தோட வராரு, கம்பேக் கொடுக்குறாரு.
ம் நீங்களே சொல்கிறீங்க கம்பேக்னா நான் ஏற்கனவே ஃபீல்ட் அவுட் ஆகி வரா மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க, அப்படி தானே?
அது எந்த அளவு பெரிய அளவு ஹிட் ஆகும்? இல்லை, யதார்த்தம் தானே அது.
ஆ ரைட், உண்மை, ரைட்.
நீங்கள் அப்படியே பார்த்தாலும் சங்கர் வந்து சங்கர் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவரே எக்ஸ்பைரி ஆன மாதிரி தான் ஆயிட்டாரு.
ஆ ம் சார் ஃபீல்ட் அவுட்டுன்னு சொல்லுங்கள், எக்ஸ்பைரி கிஸ்பைரின்னு ஏன் பேசிட்டு இருக்கீங்க நீங்கள்?
ம்
ஃபீல்ட் அவுட் ஆனவர் தான்.
ம்.
நீங்கள் என்ன வந்து இந்தியன் 2 ஒரு 5 வருஷமாக எடுப்பீங்க ஒரு படத்தை, ஃபீல்ட் அவுட்டுன்னு சொல்லுங்கள் சார், ஸ்ட்ரைட்டாக சொல்லுங்கள் சார்.
இப்போ
ஃபீல்ட் அவுட் ஆகிட்டு தமிழில் அவருக்கு வாய்ப்பு இல்லாமல் ஆந்திராவில் கூப்பிட்டு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். பளிச்சுன்னு சொல்லணும். எனக்கு இந்த வழ வழ குழ குழன்னா எனக்கு பிடிக்காது. ஸ்ட்ரைட்டாக சொல்லுங்கள், தமிழில் உங்களுக்கு வாய்ப்பே இல்லை. கொடுத்தது உங்களுக்கு வந்து ஆந்திராவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அது பெரிய குடும்பம், சிரஞ்சீவி குடும்பம் வந்து அது பெரிய லாபி, அவங்க கொடுத்துருக்காங்க வாய்ப்பு, அவ்வளோதானே தவிர நீங்கள் எப்படி இதில் வந்து நீங்கள் ஃபீல்டில் இருக்கிற மாதிரிலாம் சொல்லுவீங்க? நீங்கள்
முடிக்கட்டான். ம்.
ஃபீல்ட் அவுட்டான ஒரு இயக்குனர், அவ்வளோதான்.
இப்போ ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா சங்கர் படத்தில் நடிக்க போட்டி போட்டுக்கொண்டு நடிகர்கள்லாம் வந்து ஆர்வம் காட்டுவாங்க இல்லையா?
இப்போ யார் போட்டி போடுறாங்க சொல்லுங்கள்?
இப்போ வேல்பாரின்னு அடுத்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணுறாரு இல்லையா?
இருக்கட்டும், அவர் தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. அதை பற்றி யாராவது பேசுகிறாங்க? அவர் தான் சொல்கிறாரு, அந்த கதை எனக்குன்றாரு, என்னுடைய இதுன்றாரு, அது வேறு யாரும் வந்து இருக்கட்டும்.
இல்லை, அதோட காப்பி ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்காரா? பட் இந்த கங்குவா படம் ரிலீஸின் போது என்னாச்சு அப்படின்னா, வேல்பாரியை ஒத்த மாதிரி அந்த வேல்பாரிக்கு ரிலேட்டடான மாதிரியே சீன்கள்லாம் இருக்குது, இனிமேல் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா நான் வந்து கேஸ் போடுவேன், வழக்கு தொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படிங்கிறாரு.
ம் ம் ம்
இப்போ இங்கே என்ன தோணுது அப்படின்னா, சங்கருங்கிற ஒரு லெஜெண்டா இருந்தவர் அவர் தன்னோட சுயத்தை இழந்துட்டு வராரா இந்த மாதிரி வந்து.
ம் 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 நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்னு தெரிஞ்சிருச்சு, சுஜாதாவை சொல்கிறீங்க.
ம்
நீங்கள் சொல்கிறது தெரிஞ்சு, சுஜாதா, பாலகுமாரன் இவங்கெல்லாம் ஒரு என்ன சொல்ற, அவருக்கு பின்னாடி இருந்தவங்க சார்.
ம் ம்
அவங்க தான் முதுகெலும்பே.
ம்
சங்கருக்கு முதுகெலும்பு இருக்கா? அப்படி முதுகெலும்பு இருந்தால் அதுக்கு பேர் என்ன தெரியுமா?
ம்.
சுஜாதா. அதுக்கப்புறம் வந்து பாலகுமாரன், இவங்கெல்லாம் வந்து லெஜெண்ட். இவங்கெல்லாம் இவங்களை வச்சுக்கிட்டு சீன் போட்டு இருந்தார். இப்போ சரக்கு இல்லை, ஆனால் வேல்பாரியை பிடிச்சிக்கிட்டாரு, அவ்வளோதான்
அப்படி பார்த்தாலும் ஏஆர் ரஹ்மானும் எக்ஸ்பைரி ஆகிட்டு தானே இருக்கிறாரு.
சார். நான் தான் சொல்கிறேன்ல சார், அதை தான் சார் நான் சொல்கிறேன்ல, இவங்கெல்லாம் ஒரு பீரியடில் கோல வச்சிடும், அப்படியே நிற்கல, நிற்க முடியல உங்களால், நிற்க முடியலல்ல.
அவரும் சங்கரை நம்பி இருந்தவர் தானே. ம்.
ஆ சொல்லுங்கள்.
சார், இப்போ அந்த இந்தியன் 1 எடுத்துக்கிட்டிங்கன்னா அது எல்லா வகையிலும் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்த மூவி.
ம் சரி, கண்டிப்பாக இந்தியன் ஒன்று தானே சொல்கிறீங்க?
நீங்கள் கதையை எடுத்துக்கலாம், அது வசனங்கள் எடுத்துக்கலாம். இந்தியன் 1 கதையை எடுத்துக்கலாம், திரைக்கதை அருமையாக இருக்கும், அது வசனங்கள் ரொம்ப அளவில் ரீச் ஆச்சு.
ஆ ம் ம் ஏன்னா அப்போ உயிரோடு இருந்தாங்க சுஜாதாவும் பாலகுமாரனும் உயிரோடு இருந்தாங்க.
ஈவன் வந்து அதோட சாங்ஸ், அந்த சாங்ஸ் எல்லாம் நீங்கள் எப்போ போட்டு கேட்டாலும் எவர் கிரீனாக இருக்கும் இல்லையா?
ம் கண்டிப்பாக.
அது அந்த விண்டேஜ் ஏஆர் ரஹ்மான் சொல்லுவாங்க 90s அந்த மாதிரி டைமில்.
ம் ஆமாம்.
அப்போது அந்த இந்தியன் 1 நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இந்தியன் 2ல ஏன் வந்து அவர் ஏஆர் ரஹ்மானை தவிர்த்துட்டு அனிருத் பக்கம் போனார்?
ம் ம் ம்
அப்போ ஏஆர் ரஹ்மானால இப்போ பழைய மாதிரி ஃபார்ம்ல இல்லை அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தானே இன்னைய ட்ரெண்ட்ல இருக்க அனிருத்தை பிடிச்சாரு.
இல்லை இல்லை, ரைட்டு, இவர் ரைட்டு, அந்த பழைய ஃபார்மில் தானே இவரும் இருக்கிறாரு.
ம்
சார், புதிய ஃபார்முக்கு நீங்கள் சொல்கிறீங்க, அனிருத் கிட்ட போயிட்டார், ரைட், ஓகே. வேறு எந்த டெக்னீஷியன் கூட வேணாம்.
ம்
இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் பழைய ஆளாக தானே இருக்கிறார், இன்னும் மாறாமல் தானே இருக்கிறார்.
கேம் சேஞ்சர் அதே கதையா?
ம்
இவர் இன்னும் பழைய பஞ்சாங்கமாக இருந்துக்கிட்டு, பழைய பஞ்சாங்கம் உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த அச்சு கோக்கிற பிரிண்ட் மீடியாவில் இருக்குன்னு தெரியும், இந்த ஆஃப்செட் பிரிண்டில் இருக்கும்.
ஆ ம்
இப்போது வந்து உங்களுக்கு தெரியும் வந்து அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் பிரிண்ட் வந்துடுச்சு.
ஆ
இப்போ ஒரு என்ன சொல்ல, ஒரு டிஜிட்டல் வடிவத்தில் இருக்கிறதா கூட வச்சுப்போம். என்ன ஏதோ ஒரு நீங்கள் வந்து சிஸ்டமில் கூட ஓப்பன் பண்ணி பார்க்குற மாதிரி கூட இருக்கும். ஆனால் பஞ்சாங்கம் பஞ்சாங்கம் தானே, இன்னும் பழைய பஞ்சாங்கம் தான் இருக்காரு.
ம் ம் சரி சார், அவங்க
அது அது டிஜிட்டல் வடிவத்தில் இருக்கட்டும், அல்லது ஆஃப்செட் வடிவத்தில் இருக்கட்டும், அல்லது ஸ்க்ரீன் பிரிண்ட் வடிவத்தில் இருக்கட்டும், பஞ்சாங்கம் பழைய பஞ்சாங்கம் தான்.
ம்
சங்கர் வந்து பழைய பஞ்சாங்கம், அவ்வளோதான்.
சார் இப்போ
நல்லா இருக்குல்ல அந்த டைட்டிலு, பழைய பஞ்சாங்கம் சங்கர்னு.
நல்லா நல்லா ஏன்னா அவர் பஞ்சாங்க சார்ந்த படங்கள்லாம் எடுப்பார்.
ஆ ஆமாம்.
இப்போ இங்கே என்ன கேள்வி வருது அப்படின்னா,
இல்லை, பஞ்சாங்கத்துக்கும் அவருக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்குது சார்.
சார் இப்போ நமக்கு இங்கே கேட்க வர பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, இந்தியன் 2ல அவர் வந்து தன்னை நிரூபிக்க முடியாத அளவுக்கு ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாருன்னு வச்சுக்கலாம்.
ம் ஆமாம், வச்சுக்கிறதெல்லாம் இல்லை, ஃபீல்ட் அவுட் ஆகிட்டாரு
அதுக்கப்புறமும் ஏதாவது சார், அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவார் அப்படின்னு இன்னைக்கு முன்னணியில் இருக்க ராம் சரண் எப்படி கால் ஷீட் கொடுக்குறாரு?
சார். இதுதான் சார் இங்கே புரிஞ்சுக்கணும். இங்கே இவரை போட்டு எடுக்கும்போது பல சௌகரியங்கள் இருக்குது.
ம் ஆ
இப்போ இன்றைக்கி தமிழ்நாட்டில் மெனக்கட்டு இந்த படம் ஃபுல்லாக வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு யார் காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க? சங்கர் தான் காரணம். இன்றைக்கி விடாமுயற்சி வந்து பார்த்தீங்கன்னா பேக் அடிச்சிட்டாங்க, குட் பை டாக்டையும் பேக் அடிச்சிட்டாங்க, தியேட்டர்லாம் காலியாக இருக்குது.
ஆ ம் ம்
சங்கருக்கு எப்போவுமே வந்து யாருமே கண்டஸ்டன்ட் இருக்கக்கூடாது கூட. இப்படி ஒரு போட்டியாளர் எங்கன்னா பார்த்துருக்கீங்க?
ம்
ஒரு வெற்றியாளரை யாருமே போட்டி போடக்கூடாது சார்.
ம்
எக்ஸாம் எழுதும்போது பார்த்தீங்கன்னா அவர் மட்டும் எக்ஸாம் எழுதணும், கூட பக்கத்தில் யாருமே இருக்கக்கூடாது.
ம்
அவர் மட்டும் எழுதணும். அப்போது ரெண்டு வாத்தியார் வேணும்.
ம்
எதுக்கு? எக்ஸாம் எழுத சொல்லி தரத்துக்கு சுஜாதா பாலகுமார் வேணும்.
ஆ ம்
யாரும் போட்டியாளரே இருக்கக்கூடாது. இப்போ அவங்க ரெண்டு பேரும் இல்லை.
ம்
இப்போ இருந்தாலும் தியேட்டர்கள் வந்து அவருக்கு வேணும். அதுக்கு சில உள்ளடி வேலைகள்லாம் செய்து இப்போ தியேட்டர்கள்லாம் வந்து இவருக்கு வந்து வேறு வழி இல்லாமல் நம்மளை பார்க்கணும். அப்படி தான் எந்திரன் வந்து எந்த போட்டியும் இல்லாமல் எல்லா தியேட்டர்லேயும் வந்து வெளியிட்டு ஆடியன்ஸை கட்டாயப்படுத்தி பார்க்க வைக்கிறது. அதுக்கப்புறம் ஒரு 3 நாளில் கலெக்ஷன் எடுத்துருது. ஏன்னா இவங்களுக்கு தெரியும், நம்பிக்கை இருந்ததுன்னா, தன் படம் வெற்றியடைய நம்பிக்கை இருந்ததுன்னா இப்படி ஒரு குறுக்கு வழி தேவையே இல்லையே.
ம்
எதுக்கு மற்ற படங்கள் வருகையை தடுக்கணும், லோ பட்ஜெட் படங்களை தடுக்கணும்? எங்கேருந்து வந்துட்டார் இவர் சங்கர்? சொல்லுங்கள், எப்படி பிரம்மாண்ட இயக்குனர் ஆனார் சொல்லுங்கள்.
ஸோ இப்போ முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த கேம் சேஞ்சர் மூவி, ராம் சரண் நடித்த கேம் சேஞ்சர் மூவி கூட கடும் விமர்சனங்களை சந்திச்சுட்டு வருது.
ம் ம்
இது வந்து பழைய அறுத பழசு கதை, இவருக்கு வந்து பிரம்மாண்டத்தை தவிர வேற ஒன்றும் தெரியாது, அரைச்சமாவே அரைக்கிறாரு.
ஆமாம் சார். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அரைச்ச மாவு சார், அது அப்பப்போ வந்து எப்படி வேணால் சுட்டுக்கலாம்.
ஆ
நீங்கள் மாவு இருக்குது, ஈர மாவு இருக்குது, அரைச்ச மாவு, அதை நீங்கள் இட்லியாகவும் சுட்டுக்கலாம், தோசையாகவும் சுட்டுக்கலாம்.
ம் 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 இப்போ இந்த இப்போ இந்த
தோசையிலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆப்பமாக கூட சுட்டுக்க முடியும். அந்த தோசையில் நீங்கள் நிறைய தோசையை பார்த்துருப்பீங்க. பொடி தோசை இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீரை தோசை இருக்குது, அது கூட என்னென்னலாம் மேலே தூவுறாங்களோ அப்படியெல்லாம் தோசை. ஆக மொத்தம் மாவு வந்து அதே மாவு, சங்கர் அரைச்சிருக்கிறது பழைய மாவு தான்.
ம்
அதில் நீங்கள் எந்த வடிவத்தில் போட்டால் என்ன, ஆக மொத்தம் மாவு, ஈர மாவு, அவ்வளோதான்.
இப்போ அந்த bismi anthanan மாதிரி ஆட்களுக்கு வெறும் வாயிலே மெல்லுவாங்க.
ஆமாம்.
இப்போ உரல், இப்போ அவல் கிடைச்சா சும்மா இருப்பாங்க.
ஆமாம் சார்.
இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுல இருந்து சங்கரை போட்டு எப்படி கிளி கிழிக்கணுமோ.
ம் சார், அப்படிலாம் கிடையாது சார். அவங்க பணம் வந்துடுச்சுன்னா கிழிக்கிறதெல்லாம் கிடையாது.
ஆ. ம். ம்.
இதே பணம் வந்துடுச்சுன்னா சங்கர் மாதிரி ஒரு இயக்குனரே கிடையாதுன்னுவானுங்க. அவர் தொட்டதெல்லாம் தொலங்குன்னுவானுங்க.
ம். ஆ.
அற்புதமான இயக்குனர், பிரம்மாண்டமான இயக்குனர், அவருக்கு ஈடு வேற யாருமே இல்லைன்னுவானுங்க. பணம் போகலைன்னு வச்சுங்களேன், சங்கர் வந்து ஒரு பழைய பஞ்சாங்கங்க.
ம்.
இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு பழைய புத்தகங்க, காலாவதியானவருங்க, அவர் ஃபீல்ட் அவுட் ஆனவருங்க, இப்படி பேசுவானுங்க.
ம். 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 ம்.
இப்போ புரியல? நம்ம அப்படி கிடையாது. நம்ம வந்து இருக்கிற ஃபேக்டை பேசுகிறோம். நம்ம தான் சார் வந்து இந்த விடாமுயற்சி வராமல் போகிறதுக்கு காரணம் என்ன, உண்மையான காரணம் என்ன போட்டு உடைச்சோம்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடிலாம் இவனுக்கு சுற்றினதெல்லாம் வேற.
ம்.
இப்போ நம்ம சொன்ன பிறகுன்னு கேட்டிங்கன்னா அப்படியே பிளேட்டை மாற்றுறானுங்க.
ம்.
சார் இதை விட என்ன சார் வேணும்? விடாமுயற்சி படம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மோசம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 2 மாதமாக பேசிட்டு இருக்கிறானுங்க. அந்த படத்தை வந்து கடுமையான விமர்சனம் வைக்கிறானுங்க.
ஆ.
அதெல்லாம் முடிஞ்சு இன்றைக்கி வந்து விடாமுயற்சி வராமல் இருக்கிறதுக்கு காரணமே கேட்டால் கேம் சேஞ்சர் தான்.
ம்.
அந்த கேம் சேஞ்சரை வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு விளம்பரம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறானுங்க சார்.
ம்.
வலைபேச்சில் பாருங்கள், கேம் சேஞ்சருடைய அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கா இல்லையா?
ம்.
அப்போ என்ன பொருள்?
ம்.
காசு எப்படி வேணாலும் எந்த வடிவத்தில் வேணாலும் வாங்கலாம்.
ம்.
அது விளம்பரமாக வாங்கிட்டான்னு கூட சொல்ல முடியும்.
ஆ.
ஆக மொத்தம் இவனுக்கு tamil சினிமா பற்றி இவனுக்கு கவலையப்படாதவனுங்க இவனுக்கு. ஆனால் வந்து பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நரம்பு புடைக்க பேசுவான், பீலா bismi அப்படியே அப்படி கேட்டான்.
ம்.
ஆனால் காசுக்கு வாங்கிட்டு கோவரவனுக்கு தான். அதுக்கு தான் இந்த அம்மா சொல்லிச்சு கரெக்டாக, நயன்தாரா சொன்னது கரெக்டு. இவங்க வந்து கெட்டதை பேசுவானுங்க, கெட்டதை கேட்பானுங்க, கெட்டதை தான் வந்து பார்ப்பானுங்கன்னு சொல்கிறது அதுதான். ஸோ அதனால் முழுக்க முழுக்க இவங்க வந்து பார்த்தீங்கன்னா காசுக்காக கோவரவனுங்க.
ம்.
எப்படி வேணால் பிளேட்டை மாற்றுவானுங்க. சங்கர் மாதிரி ஒரு பிரம்மாண்ட இயக்குனர் கிடையாதுன்னு. ஆனால் அதே கேட்டால் சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பழைய புத்தங்க அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு பேசுவாங்க. எப்படி வேணால் பணம் வந்துட்டா பேசுவானுங்க, எப்படி வேணும்.
இல்லை, நமக்கு அது
நம்ம அப்படி இல்லை. நம்ம தான் முதல் முறையாக, நம்ம தான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த விடாமுயற்சி வராதுக்கான உண்மை காரணத்தை உடச்சி பேசணும்.
இல்லை இப்போ.
இப்போ அவங்களும் பேச ஆரம்பிக்கிறாங்க. வேறு வழி பேசணும் ஆகணும்.
ம். ம்.